இந்த ட்ரெஸ்ஸை எதுக்கடி போட்ட? வேற ட்ரெஸ்ஸை போட்டுருக்கலாம்ல. பஸ்ஸில் போறது அழுக்காயி போச்சுன்னா ஏதாவது ஒன்று துவைக்க முடியுமா, வைக்க முடியுமா?
ஏம்மா போம்மா, மற்ற எல்லா துணியுமே மறுபடியும் மறுபடியும் போட்டுட்டேன், இது மட்டும் தான் புதுசா இருக்கு.
வெள்ளை கலர் டீ ஷர்ட்டு எங்கிட்டாவது அழுக்கானுச்சுன்னா அப்புறம் அடி வெளுத்து போடுவேன் நான்.
அவனை மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறம்மா, நீ என்ன மட்டும் திட்டிக்கிட்டே இருக்கம்மா.
நான் திட்டுற மாதிரி தானடி நீ ஒவ்வொன்றையும் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் சொல்றது என்னைக்காவது ஒன்று கேட்குறீங்களா? ஒன்றா ஒன்றும் கிடையாது.
போம்மா.
என்னமோ பண்ணு, துணி அழுக்காயி போச்சுன்னா ஒன்றை தான் துவைக்க வைப்பேன்னு சொல்லிட்டேன். என்னங்க என்னங்க என்ன பீரோவுக்கு மேலே என்னோட ஜிமிக்கி அப்புறம் செயின் மோதிரம்லாம் இருக்குல்ல, அதை எடுங்க.
என்ன மகா? போறது ஒரு நாள் தான், எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு உழப்பிக்கிட்டு கம்முன்னு இருக்கட்டும்.
ஏங்க இங்கேருந்து போகிறோம், பார்க்குறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? என்னடா இது பிள்ளைங்க எல்லாம் பிளைன்ஸில் இருக்காங்க, அவ்வளோ நல்லா இருக்காங்க இவ்வளோ நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கழுத்தில் காதுலன்னு ஒன்றும் போடாமல் வராங்கன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே ஊரில் உள்ளவங்க ஒரு மாதிரி பேசுவாங்கங்க, என்ன எல்லாத்தையும் வச்சுட்டாங்க போல இருக்குது, அதான் கழுத்தில் காதில் ஒன்றும் இல்லாமல் வராங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன்.
நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, அதுக்கோசரம் எல்லாத்தையும் போட்டுட்டு போகணுமா?
எதுக்கு எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம்? எல்லாத்தையும் போட்டு அனுபவிக்கிறதுக்கு தானே. எடுத்துட்டு வாங்க பிள்ளைங்க எல்லாத்தையும் போட்டு விடுறதுக்கு.
என்னோட கொலுசும் வேணும்பா.
அதை வந்துட்டேன் பாருங்க, கொலுசியை எடுத்துட்டு வாங்க. இல்லைன்னா அதுக்கு எங்கள் அம்மா வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கோம்.
ஆ ஆ இந்த எடுத்துட்டு வரேன்.
நகையை போட்டு விடுவேன், போட்டு விட்டா பத்திரமா வச்சுக்கணும் சரியா? அங்கே இங்கேன்னு போட்டுட்டேன்னு வச்சுக்க அப்புறம் அவ்வளோதான் நான் பிச்சு போடுவேன். தங்க விற்கிற விலைக்கு இப்போலாம் ஒன்றுமே வாங்க முடியல.
அதில் நான் பத்திரமா வச்சுப்பேம்மா.
அப்பைக்கப்ப போட்டு விட்டேன்னா எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ அண்ணி அண்ணி.
என்னம்மா
ஷால் கொஞ்சம் பின் பண்ணி விடுங்க அண்ணி, ஊசி நல்லா இதுல மாட்டிக்கிச்சு.
பார்த்து குத்தக்கூடாதா? சொல்லு, என்ன நானே குத்தி விட்டுருப்பேன்ல.
ஐயோ நீ குத்துது குத்துது குத்துது.
ஆ ஆ அந்த அவ்வளோதான் அவ்வளோதான். சரி வா, வெளிச்சத்தில் இது பண்ணி விட்றேன். துணி வேற கிழிஞ்சு போயிடும், பார்த்து குத்தலாம். இல்லைன்னா இது இப்படியே இருக்கட்டும், இதுக்கு மேலே இன்னொரு பின்னு குத்தி விடவா?
சரி நீ அப்ப அப்படி கூட பண்ணுங்க.
சரி சரி சீக்கிரம் எடுத்து வை எடுத்து வை.
இவன் மட்டும் தான் துணி எடுத்து வைப்பானா? இப்போ இரு, நானும் துணி எடுத்து வைக்கிறேன்.
நாங்கள் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு நைட்டு வந்துடுவோம். ம் பத்திரமா இருக்கணும் சரியா?
ஆ சரிங்க நீ.
பேசாட்டுக்கு நீ வேணா லீவ் போட்டு எங்கள் கூட வரியா?
இல்லை நீ, நான் எங்கே லீவ் போட்டு வர்றது, எனக்கு வேலை வேற இருக்கு நீ, அதுவும் இல்லாமல் மீட்டிங்லாம் வேற இருக்கு.
சரி அப்போனா நீ இங்கெல்லாம் ஒத்தையில் இருக்க வேணாம், அங்கே உமா கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஆ அங்கே போயிரு சரியா?
ஆ சரிங்க நீ.
எனக்கு உன்னைய விட்டுட்டு போகிறதுக்கே சங்கட்டமாக இருக்குது. போம்மா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துப்பேன், நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள பூந்துக்கிட்டு தான் போவியா? ஆள் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம்ல. என்னடா இது பீரோக்குள்ள இருக்க துணியே எடுத்துட்டு வந்திருக்க? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அட பாவி, எதுக்குடா இத்தனை? இன்னைக்கு போய் நாளைக்கு வர போறோம், அதுக்கா இத்தனை?
காலையில ஒண்ணு, மதியானம் ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணு, நைட்டு ஒண்ணு. போட்டணும்லம்மா. ஏம்மா நானும் என் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டேம்மா.
ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் தாண்டா பிள்ளைங்க இருக்கு. ஆனா எனக்கு மட்டும் எப்படிதான் இப்படி ரெண்டு வந்து முளைச்சிருக்குன்னே தெரியல. ஐயோ ஆண்டவனே, எதுக்குடா இத்தனை பீரோல இருக்க துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து களைச்சு போட்டு? ஐயோ ராமா, முதல்ல எடுத்துட்டு போய் எடுத்த இடத்துல வைங்க. ஆளுக்கு ஒவ்வொரு சட்டை எடுத்து வச்சா போதும். எடுத்து மொத்தமா வச்சுக்கிட்டு உழப்பிக்கிட்டு திரிஞ்சிங்க, அப்புறம் நான் அடி வெளுத்து போடுவேன். ஊருக்கு போற நேரம் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன். போங்க. ஐயோ அண்ணி, இதுங்க ரெண்டையும் எப்படிதான் அங்க கூட்டிட்டு போய் சமாளிக்க போறீங்களோ போங்க. எனக்கு தலைவலியே வந்துடும் போல இருக்கு. இங்கேயே இவ்வளோ சேட்டை, இன்னும் அங்க ஊருக்கு போய் என்ன ஒண்ணு காத்திருக்குதுங்கன்னு தெரியல. அங்க அம்மாவும் அப்பாவும் அதுக்கும் மேல செல்லம். அங்க வந்து இதுங்க கிளம்பவும் கிளம்பாதுங்க. ஷோ அப்பா,
எம்மா, துணியெல்லாம் எதுலம்மா எடுத்து வைக்கிறது?
நீ எதுலயும் எடுத்து வைக்க வேணாம் சாமி, நானே எடுத்து வச்சுக்கிறேன் சரியா? நீ கம்முன்னு ஒரு மூலையில உட்காரு போதும்.
எம்மா, துணியெல்லாம் கட்டப்பையில எடுத்து வைக்க போறீங்களா இல்ல பையில எடுத்து வைக்க போறீங்களா?
டேய் வேணாண்டா, அழுதுற வேண்டாம், என்னால சத்தியமா முடியலடா.
அம்மா, அமுதா பாட்டி வீட்ல போய் பை வாங்கிட்டு வரவா?
ஏன் கட்டப்பையில துணி வச்சவங்க துணி இருக்காதோ?
இல்லம்மா, அப்பதான் சீனா கெத்தா இருக்கும்.
ஏண்டா உன் வயசுல எல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் அர்த்தமே தெரியாதுடா. இதெல்லாம் நான் எங்க அம்மா கிட்ட பேசினேன்னு வச்சுக்க, என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டிருக்கோம். ஆனா இப்பெல்லாம் எப்படி இப்படி விவரமா பேசுறீங்க? முளைச்சு மூணு இலை விடல, வாயை பாரு. ஆத்தாடி ஆத்தா, இதுங்க கிட்ட வாயை கொடுத்து தப்பிக்க முடியாது போல இருக்கே.
அம்மா, போய் இப்ப வாங்கிட்டு வந்துடவா?
போ போய் வாங்கிட்டு வா.
ஊட்டி போறோம், ஊட்டி போறோம்.
என்னால முடியலம்மா, பேசுறதுக்கு இதுங்களை பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பிடலாம் போல இருக்கு. சரி விடுங்க அண்ணி, நான் அப்பயே சொன்னேன் ஒரு டிராவல் பேக் மாதிரி ஒன்று வாங்கலான்னு. நீங்க எங்க கேட்டீங்க? காசு செலவு பண்ணாத அப்படி இப்படின்ட்டீங்க. பழனி போகும்போது அங்கேயே வாங்கி இருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்க பார்த்தல, அது வேணும் இது வேணும்னு கேட்டு அங்கேயே ஓரளவு முடிச்சிட்டாங்க. இதில் வேற விளையாட்டு ஜாமான் வேணும்னா அதுலேயே பாதி காசு முடிச்சிட்டாங்க. இதில் எங்கே பையன் வாங்க காசு இருந்துச்சு? அடுத்த தடவை எதுவும் பழனி போகும்போது பார்த்துக்கலாம். மழை எதுவும் வந்தாலும் வரும், கொடை எடுத்துகிட்டு போயிரு. அப்புறம் அங்கே மஞ்சத்தூளுக்கு மேலே அந்த கடுகு டப்பா இருக்கு பத்தியா, அதில் ஒரு இரநூறுவா காசு இருக்குது. ஏதாவது செலவுக்கு ஏதாவது தேவைன்னா அதுலேருந்து எடுத்துக்க.
ஆட்டோக்காரர் எல்லா நாளும் நேரமா வருவாரு. என்னைக்கு பேசி பிள்ளைங்களை விடணுமோ அன்னைக்கு தான் லேட்டா ஆகி வருவாரு.
வருவார் வருவார், வர்ற நேரம்தான்.
அஞ்சலிமா, ஆத்திமா, சாயங்காலம் வரும்போது அங்க மாமாவும் அண்ணியும் வருவாங்க, அவங்களையும் சேர்த்து கூட்டிக்கிட்டு வந்துடணும் சரியா?
சரிப்பா.
அது மட்டும் இல்லம்மா, எதையும் அங்க இங்கேன்னு வாங்கி சாப்பிடக்கூடாது. அப்புறம் ராத்திரி வந்துட்டு வயிறு வலி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. ஆ? ஆட்டோ அண்ணா வந்தா மட்டும்தான் ஏறணும், மற்றபடி யாரு கூப்பிட்டாலும் அவங்க கூட போகக்கூடாது, வரக்கூடாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, உங்க அம்மா கூப்பிட்டாங்க, உங்க அப்பா கூப்பிட்டாங்க, உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, அதனால என் கூட வாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க கூட எல்லாம் ஏறி வந்துடக்கூடாது. ஆ? ஆட்டோ அண்ணாவோட தான் போகணும், ஆட்டோ அண்ணாவோட தான் வரணும்.
அப்பா, நான்லாம் ஆட்டோனோட தான் போவேன். இவ தான் யாரு கூப்பிட்டாலும் ஓடி போய் பேசுவா. பொய் சொல்லாத, நீ தானே அன்னைக்கு பேசுன.
வாயை ரெண்டு பேரும் மூடுங்க.
அம்மா, அக்கா என்ன மட்டும் சொல்லுறா?
என்ன என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா நீங்கள் விடுங்க.
என்னம்மா? யாரும்மா? யார் அது?
அப்பா, அன்னைக்கு எங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஒரு அண்ணா ஒரு பேப்பர் கொடுத்து ஒரு அக்கா கிட்ட கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து வாங்க மாட்டேன்னு சொன்னேன். அக்கா தான் இருந்துட்டு வாங்கு வாங்கு வாங்கி கொடு அப்படின்னு சொன்னேன். இப்போ என்ன மட்டும் சொல்றா?
இங்க பாருங்க, ரெண்டு பேத்துக்கும் சொல்லிட்டேன், யார் எதை கொடுக்குறாங்கனாலும் அதை வாங்கி அங்க கொடுத்தது இங்க கொடுக்கலாம் இருக்கக்கூடாது. இல்லைன்னா அடி வெளுத்து போடுவேன் நானு.
சரி சரி, ஃபோன் வருது, என்னன்னு போய் பாருங்க போங்க. அஞ்சலி, இதை அப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்ல, எதுக்கு சொன்ன?
இல்லம்மா, அக்கா தானம்மா போட்டு கொடுத்தா.
ஆட்டி வாய் ரொம்ப அதிகமாக போச்சு, இப்படியே போயிட்டு இருந்துச்சு, அப்பாட்ட அடி வாங்க சொல்லிட்டேன்.
என்னப்பா சொல்ற? சரி சரி, நீ போயிட்டு வரனா போயிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஆ ஆ சரிப்பா சரிப்பா, ஆ சரி, ஆ பார்த்து பத்திரம், எல்லாரும் போயிட்டு வாங்க. ஆ நாளைக்கு வந்துருவீங்க தானே? சரி, ஆ சரிப்பா. முன்னே சொல்லியிருந்தேன்னா நான் ஏதாவது தோட்டத்துல இருந்தாவது எடுத்துட்டு வந்திருப்பேன்ல. ஆ ஆ சரிப்பா, சரி நான் என்னன்னு பார்க்குறேன். சரியா? ஆ ஆ சரி வைக்கிறேன். ஆ சந்தோஷம் தான்.
யாருங்க ஃபோனில்? என்னவாமா?
அதான் பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு அப்பா நானும் வரேன் நானும் வரேன்னு ஒரே அடமாமா. அதனால சரி அவங்க வீட்லயும் கண்ணுக்குள்ளேயே இருக்குங்க பிள்ளைங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த பிள்ளைங்களுமே காட்டிட்டு அப்படியே வருவோம்னு சொல்லிட்டு மகா எல்லாருமே கிளம்புறாங்களாம். பூமாரி மட்டும் தான் வீட்லயாமா. அதான் சரி சாயங்காலம் பூமாரி மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்கப்பா அப்படின்னாங்க. அதான் சரிப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு.
அப்படியா, எல்லாரும் போகிறாங்களா? சரி சரி சரி.
அப்பா அப்பா அப்பனா நம்மளும் போலாம்ப்பா, ஜாலியா இருக்கும்பா.
முதல்ல படிங்க, லீவுக்கு நம்ம போய்க்கலாம் சரியா? முதல்ல அவங்க போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம். ஆட்டோ வந்துருச்சுமா, வாங்கம்மா வந்து ஏறுங்க.
நான் முதல்ல.
அடிச்சுக்காம ஏறுங்க, ரெண்டு பேர் தான் போறீங்க, என்னமோ பத்து பேரோட அடிச்சுக்கிட்டு ஏறுற மாதிரி தான் ஏறுவீங்க. பொறுமையா ஏறுங்க.
என்னண்ணே இவ்வளோ லேட் ஆகி போச்சு? இல்லைண்ணே வர வழியில ஒரு சவாரி, அதான் சரி இங்க ஊருக்குள்ள வர்றதுதான் சரி, அங்க விட்டுட்டு வரது கொஞ்சம் மணி ஆகி போச்சு. சரிங்க சரிங்க. என்னடா என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ஆளை காணமேன்னு பார்த்தேன்.
அம்மா பாய், அப்பா பாய்.
ஆ பாய் பாய், பார்த்து பத்திரம்.
வண்டியில போறது கையை காலை அங்க இங்கேயும் நீட்டிட்டு இருக்க கூடாது, ஒழுங்கா உட்காந்து போகணும் சரியா?
சரிப்பா.
சரி பார்த்து கூட்டிட்டு போங்க. ஆ சரிங்கண்ணே.
அம்மா பாய், அப்பா பாய்.
பாய்டாமா. ஆ ஆ சரிங்கம்மா, உங்க மொத வண்டிக்கே போறாங்களாம்மா. நான் தோட்டத்துக்கு போயிட்டு கொஞ்சம் காய்கறி எல்லாம் பறிச்சு கொடுத்துட்டு வந்துடவா?
ஆ சரிங்க. போன தடவையே மாமா கேட்டிருந்தாரு, குச்சிக்கிழங்கு சாப்பிடணும் போல் இருக்குன்னு. அந்த டைமில் தானே நம்ம குச்சி நட்டிருந்தோம். வேணா அதில் ஒரு நாலு கிழங்கு வேணால் பறித்து கொடுத்து விட்றீங்களா?
ஆ போகும்போது என்ன அவங்க மட்டுமா இருக்காங்க, அங்கே மீனாம்மா வீடு வேற இருக்கு, அப்புறம் இந்த பக்கம் அவங்க அண்ணன் வீடு வேற இருக்கு. அதனால எல்லார் வீட்டுக்கும் பறிச்சு கொடுத்துட்றேன்.
அங்கிட்ட முருங்கைக்கீரையே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் சரி, நான் என்னன்னு பார்த்து பறிச்சு கொடுத்துறேன் சரியா? சரி பாரு, நான் வந்துடவா?
சாப்பிட்டு போகலாம்ல.
மணி ஆயிடுச்சு, அவங்க கிளம்பிடுவாங்க. அப்புறம் எல்லாம் பறிச்சு வச்சு ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். நீ அம்மாவும் சாப்பிடுங்க. ஆ நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா, நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க அங்க வேலைக்கு போறேன் இங்க வேலைக்கு போறேன்னு போயிட்டு இருக்காதீங்க. கம்முன்னு வீட்டோட இருங்க.
சரிடாம்மா, நான் எங்கேயும் போல, போதுமா, வீட்டோட இருக்கேன்.
ஏண்டி உன் பையன் இப்ப வேணா வீட்டுல இரு வீட்டுல இருணுமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளையெல்லாம் வீட்டுல இருன்னு சொல்ல மாட்டான்டி. எப்பா இப்ப கூட நான் அம்மாவை தான்ப்பா வீட்டுல இருங்கன்னு சொன்னேன், உங்களை வீட்டுல இருங்கன்னு சொல்லல. சரிங்களா? நீங்க வேலைக்கு கிளம்புங்க. அஜடி அஜடி, உன் பையன் எப்படி பேசுறான் பாத்தியா? இப்பயே இப்படி பேசுறானே, இன்னும் வீட்டுக்கு மருமக வந்து இவன் பொண்டாட்டியை பார்த்துட்டான் அவ்வளவுதான், நம்மளையெல்லாம் பார்க்க மாட்டான்டி, நம்மளையெல்லாம் பார்க்க மாட்டான். உனக்கு என்னைக்கு நான் தான் அதை முதல்ல புரிஞ்சுக்க.
சும்மா வாயை வச்சுட்டு கம்முன்னு இரியா. ம் ம் என் பையன் தலையெடுத்ததுக்கு அப்புறம் தான் என்னை வீட்டில் வச்சு எனக்கு தேவையானதை பார்க்கறான் வைக்கிறான். நீ என்னத்தை பண்ணுன? எப்போ பார்த்தாலும் நான் வேலைக்கு போயிட்டு வந்து வா கொண்டு வர காசுலையும் ஆட்டையை பொட்டில் குடிச்சிக்கிட்டு தெரிஞ்ச.
அதானே, என்னைக்கு பையன் தலையெடுத்தானா அன்னையிலிருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தாண்டி இருக்கேன். நான் ஒண்ணுமே செய்யாத மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ம், நடக்கட்டும் நடக்கட்டும், எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன். வீட்டுக்கு மருமகன் வந்தோனையும் இவன் எப்படி நடந்துக்கிறான், நீ என்ன பண்றேன்னு பாக்குறேன்.
இந்த ஆளு ஒரு லூசியா. நீ கிளம்பு, மணி ஆகி போச்சு உனக்கு. அட அட அட, எதுக்குப்பா இப்படி ஓடி வர? பொறுத்து வா பொறுத்து வா. பேகா? என்ன பேகு?
ஊட்டிக்கு போறீங்களா? ஏண்டா அப்ப பள்ளிக்கூடம் வரலையா? அச்சோ, இப்படி படிப்பை கெடுத்து ஊருக்கு கூட்டிட்டு போறாங்களா? அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கிட்ட நான் சொல்லிடுறேன், நீங்க ஊருக்கெல்லாம் போக வேணாம், சரியா? பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புங்க.
டேய் கம்முன்னு இருடா, இருப்பா, பைய எடுத்துட்டு வந்து தரேன்.
என்னடா ஊருக்கு போகாம பள்ளிக்கூடம் வரீங்களா? நடிப்புக்காரா? எங்கடா உங்க அத்தையுமா? அத்தையை மட்டும் கழட்டி விட்டுட்டு போறீங்க. ம், பாத்துக்கிறேன் நாங்க. என்னப்பா தொண்டை கிட்ட அடப்பு எதுவும் வந்துருச்சோ? அடப்பு எடுத்தாகணும் போலயே. கூடிய சீக்கிரத்துல அடப்பு எடுக்க வேண்டியதைத்தான் வரும் போல இருக்கு, பாத்துக்கிறேன்.
இந்தாயா இந்தா.
ஏய் பைய பாத்திரம் பைய கிய பிஞ்சுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் பிச்சை போடுவேன் சொல்லிட்டேன்.
ஏன்டா சின்ன பிள்ளைகிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க? பாவம் பயந்து போயிட மாட்டானா?
அம்மா பாக்கதாம பொடியன் வாயை திறந்தான்னு வச்சுக்க மூட மாட்டான், லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே கிடப்பாம்மா. சரியான வாளு.
ஆமா ஆமா, இந்த மாதிரி வாழை இருந்துதான் நீ வந்த. ஓ முதல்ல கிளம்பு, மணி ஆகி போச்சு.
சரிம்மா, போற வழியில பூமாரி பிக்கப் பண்ணிட்டு தான் போகணும், நான் பாத்துக்கிறேன். அம்மா அப்பாவுக்கு தொண்டையில ஏதோ சிக்கிருச்சு போல இருக்கு, முதல்ல அந்த அடப்பை முதல்ல எடுத்து விடு. இவன் ரொம்ப நேரமா ஓன்னு இருக்காரு.
ஏண்டி முதல்ல தான் சின்ன பிள்ளைங்க, அதனால ஒண்ணு பண்ணாம திரிஞ்சாங்க வச்சாங்க. இப்ப இவன் வயசு என்ன, அந்த பிள்ளைக்கு வயசு என்ன, ரெண்டு பேரும் ஒன்னா வண்டியில போய்கிட்டு வந்துகிட்டு இருந்தா பாக்குற நாலு பேர் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? சின்ன வயசுல இருந்து ரெண்டு பிள்ளைங்களும் ஃப்ரெண்டுங்களா பழகுதுங்க, இப்போ வரைக்கும் அப்படிதானே இருக்குதுங்க. இப்போ என்னத்தை தப்பா கண்டுட்டு நீங்க?
உனக்கெல்லாம் நான் சொல்றது புரியாது. நாளை பின்ன ஏதாவது வந்து விடிய போகுது, அப்பதான் உனக்கு புரியும்.
மனசுல ஏதாவது அழுக்கு இருந்தா தான் பயப்படணும். அவங்க மனசெல்லாம் எந்த கள்ளங்கப்படமும் இல்லாம சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பழகுறாங்க. அவங்க மனசுல எல்லாம் அந்த மாதிரி ஒரு எண்ணம்லாம் கிடையாது.
உனக்கெல்லாம் சொன்னா புரியாது. அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு தான் புரியல. பொம்பளை பிள்ளைய ஒரு பையன் கூட அனுப்பி வைக்கிறமே வைக்கிற இது பண்றோமே, போறாங்களா வராங்களேன்னு அந்த இது இல்லாம அவங்க இருக்காங்கன்னா நீ அந்த விவஸ்தையும் இல்லாம இருக்க. நாளை பின்ன அந்த பிள்ளைக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னாலும் மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொல்லுவாங்க? அந்த பிள்ளை பையனோட போது வருதுன்னு சொல்ல மாட்டாங்க. நாளை பின்ன நம்ம வீட்டுக்கே ஒரு பொண்ணு வருது அப்படின்னாலும் ரெண்டு பேரும் ஒன்னா போவாங்க வருவாங்கன்னா அது ஒரு பிரச்சனை வராதா? என்ன கூறுக்கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
சும்மா தேவையில்லாதெல்லாம் போட்டு பொழப்பாதையா. ம் ம் அப்படி எதுவும் வந்தாதான் என்ன? அந்த பிள்ளையும் நல்லா படிச்சிருக்கா, தங்கமான புள்ள, வீட்டுக்கு வந்தா வந்துட்டு போகட்டும்.
என்னமோ பண்ணுங்க, நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. நீ ஆச்சு உன் பையனாச்சு. சி,
ஏய்யா இந்த ஆளு ஒரு நசுனாரியா, நெய்ய நெய்ய நெய்யின்னு எதையாவது ஒன்று புலம்பிக்கிட்டு இருப்பான். யாரோ ஒரு மூணாவது புள்ள நம்ம வீட்டுக்கு வர்றதை விட நம்ம பையனை பற்றி நல்லா தெரிஞ்ச புள்ள நல்ல பிள்ளையா இருக்குது, பூ மாதிரி வந்தால் நல்லா தான் இருக்கும். கடவுள் யார் யார் தலையில் யாருன்னு எழுதியிருக்காரோ அதுபடி தானே நடக்கும். என்னங்க
ஏன் ராசமா?
எங்க ஃபோன் பண்ணீங்களா மாப்பிள்ளைக்கு? கிளம்பிட்டாரா என்னன்னு கேட்டீங்களா?
இல்லையம்மா, ஃபோன் எதுவும் பண்ணலையே.
நேற்று தானே ஃபோன் போட்டு சொன்னாங்க மாப்பிள்ளை வாரேன்னு. வர்றவங்களுக்கு ஏதாவது வாங்கி வைக்கணும், ஏதாவது சமைக்கணும்ல. ஃபோன் போட்டு கேளுங்க எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு.
அதான் வாரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, வருவாங்கம்மா.
இல்லைங்க வாரேன்னு சொன்னால் கறி எதுவும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் சமைச்சு வைப்பேன்ல வந்தோடனே சாப்பாடு போடுறதுக்கு.
சரி இரு, ஃபோன் போட்டு பார்க்கறேன்.
பஸ்ஸில் வந்துட்டு ரெண்டு பேரும் அடம் பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது, அது வேணும் இது வேணும்னு. சரியா? ஆமா நீங்க கேட்க மாட்டீங்க, கேட்காத தங்க பிள்ளை தானே நீங்க. இப்படிதான் சொல்லுவான், ஆனா அங்க வந்துட்டு அது வேணும் இது வேணும்னு தான் கேட்டுக்கிட்டு இருப்பான். இங்க பாருமா, காதுல போட்டிருக்க தோடு, செயின், மோதிரம், கொலுசு எல்லாம் பத்திரம். சரியா? ஆ பத்திரமா போட்டுக்கணும். அப்பப்ப தொட்டு தொட்டு பார்த்துக்கணும் எல்லாம் இருக்குதா இல்லையான்னு.
எத்தனை தடவை சொல்லுவ?
உங்களுக்கு தெரியாதுங்க, ஏற்கனவே ஒரு தடவை சின்ன பிள்ளையில அப்படிதானே தோடு அப்படியே விட்டுவிட்டு வந்துட்டா, அதுக்கப்புறம் அதை தேடி கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்காக தான் சொல்றேன்.
இப்படி பயத்தோட போட்டு விட்டுட்டு இருக்கிறதுக்கு பெசாட்டுக்கு அது வீட்லயே இருந்திருக்கலாம்ல.
அதுக்குன்னு இல்லைங்க. அம்மா பேசாட்டுக்கு நான் கழட்டி கொடுத்துறேன், பையில வச்சுக்கோ, அப்புறமேட்டுக்கு நான் அங்க போய் போட்டுக்கிறேன். ஒன்றும் வேணாம், இருக்கட்டும் இருக்கட்டும், பத்திரமா மட்டும் பாத்துக்க. அப்பா தான் ஃபோன் பண்ணுவார் போல இருக்கு, எடுத்து பேசுங்க.
ஆ மாப்பிள்ள, எங்கப்பா எங்க இருக்கீங்க?
ஆமா ஆமா, இப்பதாங்க மாமா கிளம்பி இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்கோம். சொல்லுங்க மாமா.
ஓ சரிங்க மாப்பிள்ள, அதான் கிளம்பிட்டீங்களா என்னன்னு கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன். நேற்று வேற ஃபோன் பண்ணியிருந்தீங்க.
ஆ
ஆ கிளம்பியாச்சுங்க மாமா. நான் மட்டும் தான் வரதா இருந்துச்சு. அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் வேற உங்களை பார்க்கணும் நாங்களா, ஒரே இடம். அதான் சரி எல்லாரும் வாரோம்.
எல்லாரும் வரீங்களா? சரி சரி. மகா எல்லாமே வா.
ஆ ஆமாங்க மாமா, பூமாரிக்கு லீவ் இல்லை, அதனால பூமாரியை மட்டும் விட்டுட்டு வாரோம்.
என்னங்கப்பா பூமாரியும் கூட்டிட்டு வந்திருக்கலாம், புள்ள எப்படி ஒண்டியா அங்க இருப்பா?
இல்லை அங்கே உமா வீட்டில் சொல்லியாச்சு, அவங்க பார்த்துக்கிறேன்ட்டாங்க.
ஓ சரிங்கப்பா, சரி சரி.
கம்மனி இருங்கம்மா. சரிங்க மாமா, நாங்கள் வந்துட்டு கூப்பிடுறோம் சரிங்களா?
ஆ சரிங்கப்பா, சரி பார்த்து வாங்க. ஆ நேரமா வந்துருங்கப்பா, அங்கிட்ட எல்லாம் காட்டெருமை தொல்லை அதிகமா இருக்குது. ஆ சரி வைக்கிறேன்.
என்னங்க என்ன சொன்னாங்க?
எல்லாரும் தான் வாராங்களாமா?
பேர பிள்ளைங்களாம் வருதுங்களா?
ஆமா ஆமா, எல்லாரும் தான் வாராங்க.
அப்பா பிள்ளைங்க கண்ணுக்குள்ளேயே இருந்துச்சுங்க, இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்குது.
பிள்ளைங்க வந்துச்சுன்னா கறி கறின்ட்டு தான் இருக்குங்க. சின்னவனா லெக்கு பீஸ் வேணும், அது வேணும் இது வேணும்னுவான். போன தடவையும் அதெல்லாம் கிடைக்கல. நான் போய் வேணா வாங்கிட்டு வந்துடுறேன். எல்லாம் சமைச்சு வைங்க பிள்ளைக்கு பிடிக்கிற மாதிரி.
ஆ ஆ சரிங்க.
சரி, தக்காளி வெங்காயம் எல்லாம் இருக்கா? இல்லை எல்லாம் வாங்கிட்டு வரணுமா?
ஆ அதெல்லாம் இருக்குதுங்க. கறி மட்டும் வாங்கிட்டு வாங்க, அப்புறம் மசாலா வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி.
அவங்க நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவாங்க, நாட்டுக்கோழியே வாங்கிட்டு வாங்க.
ஆ ஆ வாங்கிட்டு வரேன்.
பிள்ளைங்க வரும்போதே பசியோட தான் வருங்க, சீக்கிரம் சாப்பாடை வச்சு விடுவோம். அது மட்டும் இல்லை, போன தடவையே சின்னவன் வேற ரவை உருண்டை வேணும்னா போன தடவை செஞ்சு கொடுக்க முடியல. இந்த தடவை ரவை வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு ரவை உருண்டை பிடிச்சி கொடுக்கணும்.
இங்க பாருங்கம்மா, அங்க வந்துட்டு தாத்தா கிட்டயும் ஆச்சிக்கிட்டையும் அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது. அவங்களே வேலை இல்லாம வீட்டுல இருக்காங்க சரியா? எதுவும் வேணும்னாலும் எங்க கிட்ட கேட்கணும், அவங்க கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது. இப்ப சொல்றதுதான். அங்க போயிட்டு அவங்கள அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு கஷ்டப்படுத்தக்கூடாது. வேலை இல்லாம வீட்டுல இருக்காங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எப்பா சந்தோஷ், என்ன சாமி இப்படி மூச்சிறக்க ஓடி வர? ஆமா, நீ வேற ஊருக்கு வேற போறேன்னு சொல்லல, அதான் தோட்டத்துல காயெல்லாம் வேற இருந்துச்சா, அதான் பறிச்சு போட்டு எடுத்துட்டு வந்தேன்.
எதுக்குண்ணே இதெல்லாம்?
நம்ம ஊர்ல கிடைக்கிறதெல்லாம் அங்க கிடைக்காதுல்ல. அதுவும் இல்லாம அங்க காசு கொடுத்து தான் வாங்கிட்டு இருப்பாங்க. இங்க சும்மா விளைஞ்சு வர்றது எதுக்கு போய் காசு கொடுத்து வாங்கணும்? அதான் அப்பா வேற கிழங்கு முருங்கீரை முருங்கா அது இதுன்னு கேட்டாங்கல்ல, அதான் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன். நீங்க எடுத்துட்டு போறீங்களா என்னவோ தெரியலன்னு. இல்லப்பா, அவசரத்துல என்னத்த போய் எடுக்கிறதுன்ட்டு எடுக்கல. இந்தா, எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருங்கப்பா, இதுல இருக்குது.
சரிண்ணே.
ஊருக்கு போறதுக்குள்ள செலவு காசு இருக்கா? ஆ அதெல்லாம் காசு இருக்கியா? காசு இருக்கா இல்லையா? அட இல்லாம போவனா, அதெல்லாம் பாக்கெட்ல எல்லாம் இருக்குதுப்பா. அதெல்லாம் மூணாயிரம் கொண்டு போறேன். சரி சரி, பத்தலனா வேணா அங்க வந்து போயிட்டு ஃபோன் பண்ணு. ஆ ஆ, அதெல்லாம் கூப்பிடுறேன். பூமாரி வருவாயா? சாயங்காலம் பூமாரியை பார்த்து கூப்பிட்டுக்கங்கய்யா. ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்யா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத.
அண்ணே வீட்டில் சாப்பாடு குழம்புலாம் சேர்த்து செஞ்சு வச்சிருக்கேனே. இந்த பிள்ளைங்க திடீர்னு கிளம்புறதுனால எல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு வரதா போச்சு. உமா கிட்ட சொல்லி சாவி அந்த பின்னாடி எப்பயும் வைக்கிற இடத்துல தெரியும், அதை எடுத்து அந்த சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போய் சாப்பிட சொல்லுங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
பஸ் வந்துருச்சு.
ஆமா பஸ் வந்துருச்சு. சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணு. ஆ சரிப்பா, போயிட்டு கூப்பிடுறேன். ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க.
வாங்கடா, முன்ன ஏறுங்க, வாங்க முடியா.
முன்னே ஏறிக்கீங்க, மூட்டை எடுத்து தரேன்.
அண்ணே போயிட்டு வரேனே.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம். டேய் மாமா போயிட்டேன்னு சொல்லுங்கடா.
போயிட்டு வரேன் மாமா.
சரியா, பார்த்து பத்திரம். கம்பியை பிடிச்சி நிக்காதீங்க, அங்கிட்ட இடம் இருக்கும், அந்த சைடு போய் உட்காருங்க. போங்க போங்க.
ஏ செல்வி, செல்வி என்னம்மா? ஏண்டி இன்னைக்கு ஊர்ல இருந்து கல்யாண விஷயம் பேசுறதுக்காக சந்தோஷம் மகாவும் வராங்களாண்டி. அதுக்கு என்னம்மாப்ப? ஏண்டி உங்க அப்பா கேட்டா ஏதாவது சொல்லி சமாளிச்சு விட்றி, பாவண்டி என் தம்பி. சமாளிச்சு விடுறதா? நான் என்னத்த போய் பண்ணணும்? இல்லடி உங்க அப்பா கல்யாணத்துக்கு சம்மதமானு கேட்டா சம்மதமானு சொல்லுடி, பாவண்டி அவனுக்கு நானும் இல்லைன்னா ஆதரவு இல்லாம போயிடும். ஏமா போமா, நான்லாம் அப்பா பார்க்குற பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன், சும்மா அது இதுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத. ஏடி அதெல்லாம் நல்ல விஷயம் தாண்டி, நான் இல்லைன்னு சொல்லலை. பாவண்டி நானும் இல்லைன்னா அவனுக்கு ஆதரவு இல்லாம போயிடும். பாவம் அவ ஆத்தா பண்ண தப்புக்கு இவன் என்ன பண்ணுவான்? சின்ன வயசுல இருந்து கஷ்டத்தையே தாண்டி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான், பாவண்டி. அம்மா அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? அப்போ என்ன திட்டுமா? நான் ஏதாவது இப்படி சொன்னனா? நான் சொன்னா கூட உங்க அப்பா ஏதாவது ஒன்று பேசுவாரு, நீ சொன்னா உங்க அப்பா ஒத்துப்பாரு, அதுக்காக தான் சொல்றேன். பாப்போம்மா, நீ அவங்க என்ன வரவே இல்லை, அதுக்குள்ள அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காத, கம்முனு இருமா. சொந்தம் வந்தோன்னு அத்தனை பேர் இருந்துமே இப்ப அனாதையா இருக்காண்டி, பாவண்டி. நல்லா பார்த்து பாண்டி உன்னைய, அதுக்காக தான் சொல்றேன். இந்த காலத்துல காசு பணம் இருக்கிறத விட இல்லாத பையனுங்க நல்லா பார்த்து பாங்கடி, ஏதோ பார்த்து பண்ணு. அம்மா அம்மா நான் பள்ளிக்கூடம் போகலம்மா.
ஏண்டா நேற்று பள்ளிக்கூடம் போகலன்னு சொன்னேன், வயிறு வலி அது இதுன்னு சொன்னேன், சரி இருந்துட்டு போகணுன்னு விட்டேன். மறுபடியும் இன்னைக்கும் போகலன்னா என்ன அர்த்தம்? ஒழுங்கா போய் படிக்கிற வழியை பாரு, அடி வெளுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன்.
அம்மா நேற்று வேற லீவ் போட்டம்மா, டீச்சர் வேற திட்டுவாங்கம்மா.
நீ தான் லீவ் போடுறேன் லீவ் போடுறேன்னு சரி போட்டுக்கன்னு விட்டுட்டேன். இன்னைக்கு திட்டுறாங்கன்னா மறுபடியும் இன்னைக்கு லீவை போட்டுரு, நாளைக்கு லீவு போட்டுரு, அப்புறம் போனால் மறுபடியும் திட்ட மாட்டாங்களா?
ஐயோ என் தங்கம் அழுவுதே. ஐயோ நெஞ்சக்காரி கரையிறாள, புள்ளைய கதற விடுறாளே. அடுபாவி பாக்குற பார்வையிலே நம்மள எரிச்சு கொண்டு விடுவா போல இருக்குது. சின்ன பிள்ளை கதறான், கொஞ்சம் கூட கரைய மாட்டிக்கிறான்.
யாரு அங்கே குத்துற குத்தல இங்கே ரத்த கண்ணீர் வடிஞ்சிரும் சொல்லிட்டேன். ஒழுங்க மரியாதையாக போயிரு சொல்லிட்டேன். ஒன்றாவது படிக்கிறேன், ரெண்டாவது படிக்கிறியா, லீவை போட்டுட்டு தெரியறதுக்கு எட்டாப்பு படிக்கிற, இன்னும் ஒரு வருஷத்தில் பப்ளிக் எக்ஸாம் வேறு வரப்போகுது. அப்போ இப்படியே அழுதுகிட்டு உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா இந்தா இப்போ சொல்கிறாங்களே, ஐயோ என் பையன் பேரனை இப்படி கதற வைக்கிறாளே, அடிக்கிறாளே, உதைக்கிறாளேன்னு வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுத மாட்டாங்க சொல்லிட்டேன்.
அம்மா நான் பள்ளிக்கூடம் போறேம்மா, ஆனா டீச்சர் கிட்ட என்ன அடிக்க வேணாம்னு வந்து சொல்லுமா. வேறாண்டி யாராவது யா உன் மேல கைய வச்சாங்கன்னா என்கிட்ட சொல்லு, வந்து கைய முறிச்சு அடுப்புக்குள்ள சொருவிடுறேன்.
வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஏதாவது கையை முறிக்கிறேன் காலை முறிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு எங்கிட்டாவது போனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது ராத்திரி தூங்கும்போது அம்மிக்கல்லை தூக்கி தலையில போட்டுருவேன். அப்போ உள்ள டீச்சர்லாம் பிள்ளைங்களை அடித்ததுனால தான் பிள்ளைங்க பயந்து நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போனாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்கள நீங்களாம் அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு சொல்ல வந்தால் டீச்சருங்களே அடிக்க பயப்படுறாங்க. இந்த பிள்ளைங்களும் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. சும்மா அழுதுட்டு இருக்காத, போ, உங்கள் அப்பா வந்து சொல்லுவார்.
ஐயோ ஜானகி, எனக்கு டீச்சருங்களை பார்த்தாலே பயம்.
ஆமாம், எல்லாத்துக்கும் நானே வரணும். போய் சொல்லி விட்டுட்டு வாங்க போங்க. சும்மா சும்மா பிள்ளை லீவ் போட்டுட்டு லீவ் போட்டணும்னு உங்கள் அம்மா சொல்கிறாங்களே, இல்லைன்னா அவங்கள கூட்டிகிட்டு போங்க, அவங்க வந்து பேசுவாங்க. கிளம்புங்க முதல்ல.